திருப்பூர் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் மட்டும் விற்பனைக்குள்ள உங்கள் ப்ராப்பர்ட்டியை இலவசமாக நமது சேனல் மூலம் விளம்பரம் செய்து கமிஷன் மூலம் உடனே விற்று தருகிறோம்.
உங்கள் சொத்தின் முழு விவரத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க.
மற்றும் திருப்பூர் பகுதியில் இடம் வாங்க விற்க அணுகவும்.
நாம் இப்போ பார்க்க போகிற வீடு பார்த்திங்கன்னா கணபதி பாளையத்துலேருந்து உகாயனூர் போகிற வழியில் இருக்குங்க. கணபதி பாளையத்துலேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு பார்த்திங்கன்னா நாலரை சென்டில் வந்து மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த வீடு. ரெண்டு கார் நிப்பாட்டினது போக கார்டன் அமைப்பது போல் இடங்கள் நிறைய விட்டுருக்குங்க. இந்த கார்டன் அமைக்கிறதுக்கு உண்டான வேலையும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு ஒரு மாதத்தில் இந்த வேலை எல்லாமே முடிஞ்சிடும். ரெண்டு கார் நிப்பாட்டலாம். உங்களுக்கு பத்துக்கு பதினாறு இருபது அளவு கொண்ட ஹாலு, ஒரு பெட்ரூம் பத்துக்கு பதினொன்று அளவு கொண்ட ஒரு பெட்ரூம், பெரிய ஜன்னல்லாம் வச்சு காத்தோட்டம் நிறைந்த இடமா இருக்குது. இது வந்து கிச்சனுங்க. டைல்ஸ் வேலையெல்லாம் இருக்குது. மேலே சிலாப்பு எல்லா பக்கமும் சிலாப்புலாம் அமைச்சு வச்சுருக்காங்க. ஒன் மந்தில் இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிடும். அதே போல் பத்துக்கு பதினாறு அளவு கொண்ட மாஸ்டர் மாஸ்டர் பெட்ரூம், அட்டாச்சு பாத்ரூமும் இருக்குது. பாத்ரூமே பெரிய பாத்ரூமாக இருக்குங்க. எல்லாமே வந்து இனி சவரில் அமை அமைச்சு வேலையெல்லாம் இருக்குது. இந்த வீடு பார்த்திங்கன்னா நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. நாலரை சென்ட். இந்த வீடு தேவைப்படுவோர் அழைக்கலாம். நன்றி.